எல்லாம்
ஆ, என் ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டேன்.
இது என்னங்க மேலே மேலே பட்டுதுங்க உங்கள் மேலே?
கடிக்கவே சொல்ல மாட்டார்.
ஆ,
கடிக்க மாட்டாப்புல. நம்ம பையன் நம்ம பையன் நினச்சிட்டாரு.
கடிக்காதா? இல்லைங்க, உங்கள் மேலே படுது நாக்கு.
நாக்கில் அதில் ஒன்றும் இல்லை.
எல்லாம் பண்ணு சார், கடிக்காது சார். பிடிக்க ஹேண்ட்
அப்படியா?
தூக்கி போட சொன்னா பெருசுனா நூறு நூறுரூவா வாங்கிரு. ஆமா,
இந்த பைய கொடு, சும்மா பிடிங்க.
சும்மா ஏன் ஏன் கொடுங்க.
காமிங்க, நல்லா காமிங்க. எவ்வளோ நல்லா பெரிய பாம்பு. எத்தனை வயசு குட்டி?
அதுக்கு நாலு வயசு இருக்கு சார்.
ஆ.
பயப்படுறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம்,
எந்த மூலையில் இருக்கு பார்த்துட்டீங்களா சிவா?
பார்த்துட்டேன் சார்.
கீழே ஒரு கல் வைக்கட்டுமா?
ஆமாம் சார்.
அந்த இளநி மட்டி எடுத்துருவாமா? இந்த இளநி மட்டி எடுத்து இரு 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 இருக்கு. இளநி மட்டி எடுத்துருவாமா? ஆ, கருங்கல்ல கொடுங்க. இந்தாங்க, இது அடி தூக்குங்க, நல்லா தூக்குங்க. ஆ, இல்லை இல்லை இருக்குது. இரு இரு, கொஞ்சம் கொஞ்சம்.
பெரிய பெரிய கல் கொடுங்கக்கா.
இன்னொரு பெரிய கல்.
அதெல்லாம் இல்லைக்கா. சரி, இதான் அந்த அந்த கட்டை கல், அந்த கட்டை கீழே கல் இருக்கு. இப்படி சாப்பிட்டுட்டே இருங்க சார்.
கட்டை கீழே கல் இருக்கு பாரு, செங்கல் மாதிரி, அது தூக்கு.
ஆன்ல தானே இருக்கு. நிறைய பேர் எடுக்கிற பிடிக்கிறேன்னு பார்த்துட்டு கடைசியாக ஆன் பண்ணாங்க. பார்த்து பாரு.
நீங்கள் தாங்க ஆன் பண்ணி கொடுத்தீங்க. எப்பா, என்ன இவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குது?
அங்கிட்டு போயிடுச்சா? இங்கே
அங்கிட்டு ஓட்டை இருக்க போதுமா? அங்கிட்டு பாருமா.
நான் மிதிச்சுக்கிறேன், விடுங்க, இருங்க இருங்க.
ஆமாம் சார்.
அங்கிட்டு ஓட்டையில் போயிட போதுமா?
இந்த சந்தில் ஒரு ஓட்டம் இருக்கு.
வந்திருக்கா?
கரெக்டாக அந்த இடத்துல ஓட்டம் இருக்கு சார்.
எங்கே
நான் தூங்குற இடத்துல ஓட்டம் இருக்குது.
அங்கிட்டு நில்லுங்க அக்கா, அங்கே நில்லுமா.
சிவா? விடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன். நீங்கள் அப்படி
எங்கே தான் சார் பார்த்தேன், அது எங்கே போய் ஓட்டல. தூக்கிடுமா அதை?
ஆ, தூக்கிடுவோம்.
தூக்குங்க.
நான் தூக்கவா? இருங்க, நான் கூட வரேன்.
இல்லை சார், இப்போ பார்த்தேன் சார்.
டார்ச் இருக்கா நம்மகிட்ட? டார்ச்சு கொடுங்க. அதாவது நல்ல வேலை இருக்குங்க. கொண்டாங்க. நீ போகணும், பயப்படாதீங்கம்மா. அவர் இருக்காரு, நாங்கெல்லாம் இருக்கோம்.
எங்கண்ணே இருக்குது?
சாபாசுமா.
இங்கே தான் இருந்துச்சு சார். நான் பேசிட்டு இருந்து இங்கே இறங்கி நினைக்கிறேன்.
எங்கே போச்சு அது?
நம்ம அங்கே திடீர்னு பார்க்கலையோ?
இல்லை, அங்கிட்டு ஓட்டல் இல்லையே. ஆஃப் பண்ணிடவா?
நீங்கள் ஆஃப் பண்ணுங்க. ஹோட்டல் இருக்கு சார். நீங்கள் பார்த்தா இருந்தீங்களா? இல்லை, நம்ம அங்கே பேசிட்டு இருக்கும்போது
ஐயா, வாட்ச்மேன் ஒரு டார்ச் எடுத்துக்கிறீங்க.
கரெக்டாக அந்த காரணம் பார்த்தேன்.
ஒரு அவசர அவசரம் லைட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு தெரியுது. சூப்பர். அது இவங்களுக்கு ஒரு டார்ச்சு. கொஞ்ச நேரம் வீடியோ ஆஃப் பண்ணிக்குவோம்மா. வேணாமா?
எப்படிங்க சார்? நான் அங்கிட்டு போய் பார்க்குறேன். ரெண்டு மூணு கல் போட்டோமே.
Good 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 good. Fantastic boss, fantastic boss, fantastic. Super super. Very nice, very nice, very nice, very nice, very nice, very nice, very nice.
இரு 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 இரு.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. Very nice, very nice, very nice, very nice.
நீ அதை போயிடுச்சா? இருமா இருமா இருமா.
என்ன எவ்வளோ பெரிய
ரொம்ப கேஷுவலாக இருக்கார். Be be casual.
என்ன சாரையா அது?
Sir sir
ஒன்றும் செய்யலை, ஒன்றும் செய்யாது.
போன மேலே சார்.
அவரோட வைப் அப்படி இருக்குது இல்லை?
<laughs>
ஒரு பேக் கொடுங்க, ஒரு பை. அது.
அதான் அந்த பையன் சார். அதான் அந்த.